أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் உடலமைப்பு. அல்லாஹ் தஆலா தனது தூதரை, மனிதகுல நீதியாளரை, நபிகள் நாதரை நற்குணத்துடனும் உயரிய பண்புகளுடனும் படைத்திருந்ததுடன் எழிலார்ந்த வெளித்தோற்றத்தையும் அமைத்திருந்தான். கோதுமை போன்ற செந்நிறமும் மிருதுவான அடர்த்தியான தலைமுடியும் பெரிய கண்களும் அதில் அஞ்சனம் சுருமாயிட்டது போல் சிவந்த கோடுகளும் முத்துக்களை போன்று ஒளி வீசும் பற்களும் அடர்த்தியான தாடியும் பரந்து விரிந்த தோள்களும் வயிறும் நெஞ்சும் சமமாக இருந்த போதிலும் அகன்ற மார்பும் சதைப்பற்றுள்ள குதிக்கால்களும் உறுதியான உடல் உறுப்புகளும் நடுத்தர உயரமும் கொண்டிருந்தார்கள் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குணத்திலும் பண்பிலும் உடல் அமைப்பிலும் எழிலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வள்ளல் நபியின் வனப்பு பற்றி வர்ணித்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பௌர்ணமியின் போது நிலவை பார்த்து பின்பு அண்ணலாரின் திருவதனத்தை பார்த்தேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அது நிலவை விட பன்மடங்கு மின்னுவதை நான் கண்டேன் என குறிப்பிட்டுள்ளார்கள். சுபஹானல்லாஹ். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல். கரும்புச்சாறு தமது பயன்பாட்டிற்காக எண்ணற்ற அருட்பேர்களை இந்த பூமியில் அல்லாஹ் தஆலா படைத்துள்ளான். அவற்றில் ஒன்றுதான் கரும்பு. பார்ப்பதற்கு மூங்கிலை போன்றிருக்கும், ஆனால் அதனுள் சாறு நிறைந்திருக்கும். அதிலிருந்து சர்க்கரை தயாரிக்கப்படுகிறது. அதிலிருந்து ஹல்வா முதலான எண்ணற்ற இனிப்பு பண்டங்கள் செய்யப்படுகின்றன. கரும்புச்சாறில் பெரும் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா வைத்துள்ளான். எனவே தான் மருத்துவர்கள் இதனை பரிந்துரைக்கின்றனர். ஆகவே இந்த கரும்புக்குள் சாறையும் சாற்றுக்குள் மதுரத்தையும் வைத்தவன் யார்? ஆற்றல் மிகுந்த அல்லாஹ்தானே. மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழாவிட்டால் ஒரு மனிதர் பகலெல்லாம் நோன்பிருந்து இரவெல்லாம் நஃபீலான வணக்கங்கள் புரிகிறார். ஆனால் ஜும்மாவிலும் ஜமாத் தொழுகையிலும் கலந்து கொள்வதில்லை. இவரை பற்றி என்ன கருதுகிறீர் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வினவப்பட்டது. அவ்வாறான மனிதர் நரகவாசி என்பதாக பதிலளித்தார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. நன்றியாளராக துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தாம் இந்த துவாவை கற்றதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி உஅலிமு ஷுக்ரக வ உக்ஸிரு திக்ரக வ அத்தபிஉ நுஸ்ஹக வ அஹ்ஃபலு வசியத்தக. பொருள்: யா அல்லாஹ், என்னை அதிகமாக நன்றி செலுத்துபவனாகவும் அதிகமாக உன்னை நினைப்பவனாகவும் உனது அறிவுரைகளின்படி செயல்படுபவனாகவும் உனது ஆணைகளை நினைவில் கொள்பவனாகவும் ஆக்கி அருள்வாயாக.
ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஈமானில் முழுமை பெற்றவர். எவர் அல்லாஹுக்காக பிறரை நேசிக்கிறாரோ அல்லது பகைக்கிறாரோ, அல்லாஹுக்காகவே பிறருக்கு ஏதாவது தருகிறாரோ அல்லது அவனுக்காகவே தராமல் இருக்கிறாரோ, அத்தகையோர் தாம் பரிபூரணமாக ஈமானை பெற்றவராகிறார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, தன் குழந்தையை மறுத்தல். தம் குழந்தை என தெரிந்தும் இல்லை என மறுப்பவரை அல்லாஹ் தஆலா தனது அருளில் இருந்து விலக்கிடுவான். மேலும் மறுமை நாளில் ஆதி முதல் அந்தம் வரை படைக்கப்பட்டிருந்த மக்கள் முன்னிலையில் அவர் அவமானப்படுத்தப்படுவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, அடியானிடம் அல்லாஹ் என்ன கூறுகிறான்? அல்லாஹ் கூறியதாக நபி அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மகனே, என்னை வணங்கிட நேரத்தை ஒதுக்கிக்கொள், நான் உங்களது நெஞ்சத்தை போதுமென்ற சீமான்தனத்தால் நிரப்பிவிடுவேன். பிறரிடம் எந்த தேவையும் ஏற்படாதவாறு செய்திடுவேன். அவ்வாறு நீ செய்யாவிட்டால் உனது நெஞ்சத்தில் பிரச்சனைகளை நிரப்பிடுவேன். பிறரிடம் தேவை நாடி அலையும்படி விட்டுவிடுவேன். எட்டாவதாக மறுமையை பற்றி, சுவனத்தாரின் ஆடை. அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சுவனத்தார்களுக்கு தங்க கடகங்களும் மென்மையான பச்சை நிற பட்டாடைகளும் அணிவிக்கப்படும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், பேரித்தம்பழத்தால் மருத்துவம். பிரசவ காலத்தில் உங்கள் பெண்களுக்கு பேரித்தம்பழத்தை உண்ண கொடுங்கள். அது கிடைக்காத போது உலர்ந்த பழத்தையாவது கொடுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: குழந்தை பிறந்ததும் பேரித்தம்பழம் சாப்பிடுவதால் உடலில் தங்கியிருக்கும் கெட்ட இரத்தம் வெளியேறுகிறது, உடல் பலவீனமும் நீங்குகிறது. பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக இது குர்ஆன் ஒரு உபதேசமாகும். எனவே யார் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவன் பால் செல்லும் வழியை தேர்ந்தெடுத்து கொள்வாராக. எனினும் அல்லாஹ் நாடினால் நீங்கள் நாட மாட்டீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.